வணக்கம். Aanmeegaalai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் Ashadaekadasi நல்வாழ்த்துக்கள். இந்த ஏகாதசி நாளில் பாண்டுரங்கன் Rukmini தாயாரை நம்ம வணங்கும் போது நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் பாண்டுரங்கன் மற்றும் Rukmini தாயார் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இந்த நாளை பற்றியான சிறப்பு விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய Pandalpur அப்படிங்கிற அந்த ஊரில் பாண்டுரங்கன் மற்றும் Rukmini தாயார் எழுந்தருளி இருக்காங்க. அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த Ashadaekadasi நாளில் மக்கள் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே அப்படியே லட்சக்கணக்கான மக்கள் படையெடுத்து அங்கே போவாங்க. மகாராஷ்டிரா மாநிலம் மட்டும் இல்லை, வட மாநிலங்களில் நிறைய இடத்துலேருந்து போவாங்க. எப்படி நம்ம தமிழகத்தில் வைகாசி விசாகம், தைப்பூசம் இந்த மாதிரி நாட்களில் நம்ம திருச்செந்தூர் பாத யாத்திரை போகிறது, பழனி பாத யாத்திரை போகிறதெல்லாம் பக்தர்கள் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் பண்டல்பூரில் இன்னைக்கு வெவ்வேறு இடங்கள்ல இருந்து லட்சக்கணக்கான மக்கள். இதுக்கு 15 நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஏகாதசி வந்தது இல்லையா, நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு. அந்த ஏகாதசி அன்னைக்கு பயணத்தை தொடங்குவாங்க. 15 நாள் நிறைவு பண்ணி இன்னைக்கு பண்டல்பூர்ல பாண்டுரங்கனையும் Rukmini தாயாரையும் தரிசனம் பண்ணுவாங்க. அதுதான் இன்னைக்கான சிறப்பு. பாண்டுரங்கன் ருக்குமாயி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய Rukmini தாயார் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஊர்ல எப்படி எழுந்தருள்னாங்க அப்படிங்கிறத ஒரு கதையா நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். முற்காலத்துல ஒரு வனப்பகுதியில ஜன்னு சாத்தியகி அப்படின்னு ஒரு தம்பதியர். அவங்க அந்த ஜன்னு அப்படிங்கிறவர் வந்து முனிவரா இருக்காரு. முனி பத்னியா இருக்கக்கூடிய சாத்தியகி ரெண்டு பேரும் அருமையான ஒரு இல்லற வாழ்க்கையை நடத்திட்டு வர்றாங்க. ரொம்ப காலத்துக்கு அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை. அதனால பகவானை ரொம்ப வேண்டிக்கும் போது ரொம்ப வருஷம் கழிச்சு இவங்களுடைய முதுமை காலம் நெருங்கும் போது தான் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை ரொம்ப ஒரு சத்தியவானா அருமையா வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த பையன் அப்படி வளரல. அந்த ஆண் குழந்தை எப்போதும் சேட்டைகள் செஞ்சுட்டு எப்போதும் கெட்ட சகவாசத்துல, நண்பர்கள் சகவாசம் எதுவுமே சரியா கிடையாது, பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு குழந்தையா, இறை நம்பிக்கை இல்லாம அப்படி பல விதத்திலையும் துர்க்குணங்கள் நிறைந்த குழந்தையா அந்த பையன் வளர்ந்துட்டே வர்றான். அந்த பையனுக்கு புண்டரீகன் அப்படின்ற பேரு. அந்த பையன் வளர்ந்துட்டே வர வர அவனுடைய அட்டகாசம் தாங்க முடியல. பருவ வயது வரும்போது பெண்கள் சகவாசம்லாம் நிறைய வந்துருது. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, உடனே அவனுக்கு கால் கட்டு போடுங்க, உடனே அவன் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்றாங்க. உடனே முனிவரும் முனி பத்தினியுமா சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனாலும் அவனுடைய சேட்டைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டே தான் வருது. வந்த மருமகளும் அவனோடு சேர்ந்துக்கிட்டு இவங்களை தொல்லை கொடுக்கறது அப்படின்னு இரண்டு பேருமா, கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்துட்டு அந்த பெரியவர்களை தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க. இப்படியே வாழ்க்கை வெறுத்து போயிடுது அந்த முனிவருக்கும் முனி பத்னிக்கும். முனிவரும் முனி பத்னியுமா சேர்ந்து காசிக்கு போயிடலாம், தான் பையன் கூட இனிமே இருக்க விரும்பாம அவங்க ரெண்டு பேரும் காசி யாத்திரைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு என்ன தோணுதுன்னா, அப்பா அம்மா கிளம்பி போயிட்டாங்களே, நம்மளும் காசிக்கு போய் பார்ப்போம் அங்கே அவங்களுடைய நிலைமைய. ஏன்னா இவனுடைய துர்க்குணம் எப்படின்னா அவங்கள விடாம தொல்லை பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவனா இருக்கான். இவனும் இவன் மனைவியுமா சேர்ந்துட்டு காசிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரை மேல புறப்படுறாங்க. அந்த குதிரை போயிட்டே இருக்கு வேகமா, நிறைய பொருட்களை ஏத்திக்கிட்டு அவன் போயிட்டு இருக்கான். ஒரு வனப்பிரதேசத்தை கடக்கும்போது இரவாயிடுது. இரவு நேரத்துல அந்த மிருகங்கள்ட்ட இருந்தெல்லாம் தப்பிக்கணுங்கிறதுக்காக தொலை தூரத்துல ஒரு சத்திரம் மாதிரி அங்க தென்படுது, ஒரு கிராமம் மாதிரி. அந்த இடத்துல தங்கிடலான்னு சொல்லிட்டு இவன் போய் தங்குறான். திடீர்னு விழிப்பு வந்து அவன் எழுந்து பார்க்கறான். அப்போ மூன்று பெண்கள், அவங்க முகமெல்லாம் கோரமா அவலட்சணமாக இருக்கக்கூடிய மூன்று பெண்கள் ஒரு ஆசிரமத்துக்குள்ள போறத பாக்குறான். இந்த நேரத்துல இவ்வளவு நள்ளிரவுல இந்த மூணு பெண்களும் எப்படி வந்து இந்த ஆசிரமத்துக்குள்ள போறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப வியந்து போய் பார்த்துட்டே இருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த மூன்று பெண்களும் வெளியில வர்றாங்க. வெளியில வரும்போது அவ்வளவு அழகா சௌந்தரியங்கள் நிறைந்து ரொம்ப பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி மூணு பேரும் அவ்வளவு அருமையா தேஜஸோட வெளியில வர்றாங்க. இவனுக்கு முன்னாடி பார்த்த அந்த அவலட்சணமான பெண்கள் இவங்க தானான்ற டவுட்டே வருது. இவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த பெண்கள் கிட்ட நெருங்கி போய் அவன் கேட்கறான், அழகிகளே, நீங்க அந்த முனிவருடைய ஆசிரமத்துக்குள்ள போகும்போது அவலட்சணமா இருந்தீங்க, பார்க்கவே கொடூரமா இருந்தது, இப்ப வந்து அவ்வளோ அழகா வந்திருக்கீங்களே, என்ன மாயம் செய்யறாரு இந்த முனிவர்? அவருக்கு சித்து வேலைகள்லாம் தெரியுமா? அவருக்கு ஏதாவது சிறப்பான வைத்திய முறை தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்க அவலட்சணமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவங்க விளக்கமா சொல்றாங்க. அந்த மூணு பேர் யாரு அப்படின்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி, மூன்று நதிகள். எல்லாருமே கங்கையிலையும் யமுனையிலையும் சரஸ்வதியிலையும் தங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகணுங்கிறதுக்காக போய் குளிச்ச உடனேயே எல்லாருடைய பாவங்களும் அவங்க மேனியில பட்டு அவங்க அவலட்சணமா ஆயிடுறாங்க. ஒவ்வொரு இரவுமே இந்த முனிவர்கிட்ட வந்து தங்களுடைய சௌந்தரியத்தை மீண்டும் பெற்று போறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிய வருது. இவர் என்ன அப்படி ஒரு விசேஷமான சக்தி கொண்டவரா இருக்காரு, அவலட்சணமானவங்களை ரொம்ப லட்சணமா மாத்தக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு ஆச்சரியத்தோட புண்டரீகன் கேட்கறான் அந்த மூன்று பேரையும். அந்த மூன்று நதிகளுமா சேர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த முனிவர் வந்து ஸ்பெஷலா ஒன்றும் கத்துக்கல, பெரிய தவ வலிமை எல்லாம் கிடையாது, முனிவர் வந்து தன்னுடைய தாய் தந்தையரை எப்போதும் வணங்கி எப்போதும் அவங்களுக்கு சேவை செய்யறதையே தன்னுடைய முதற் கடமையாக வச்சிட்டு இருக்காரு. பகவான் சேவையே அவருக்கு இரண்டாம் பட்சம்தான். தாய் தந்தையரை நித்த நித்தம் வணங்கக்கூடியவராக, அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு தெரிஞ்சு செய்து கொடுக்கக்கூடியவராக இருக்கிறதுனால அவருக்கு இந்த சிறப்பான சக்தி அமைய பெற்றிருக்கு. அதனால எங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய அபூர்வ சக்தி அவருக்கு இருக்கு. பாவங்கள் காரணமா எங்களுடைய தோற்றம் மாறி போய் இருந்ததுன்னா அதை மீட்டு கொடுக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மூன்று பேரும் சொல்றாங்க. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. மறுநாள் காலையில முனிவரை போய் வணங்கி, இப்படி ஒரு அபூர்வமான ஒரு முனிவரை இப்பதான் முதல் முறையா பாக்குறேன், என்னை வந்து உங்களுடைய சிஷ்யனா நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு அவன் சொல்லும் போது, எங்க அப்பா அம்மாவை வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டேன், அவங்க காசியை நோக்கி போயிட்டாங்க, இப்போ என்னுடைய பாவம் போறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். தாய் தந்தையரை வணங்குறது தான், அவங்களுக்கு சேவை செய்யறது தான் முதல்ல ஒரு தலையாய கடமை. யாருக்கா இருந்தாலும் இந்த உலகத்துல மனிதர்கள்னு பிறந்துட்டாலே அவங்களுக்கு தாய் தந்தைய மதிச்சு அவங்களுக்கு சேவை செய்யறது ஒரு கடமையாக கருதப்படுது. அதனால நீ வந்து உடனே உன்னுடைய தாய் தந்தைய காசியிலிருந்து கூட்டிட்டு போய் அவங்கள நல்லா பார்த்துக்கோ, அதுதான் நீ வந்து தேடிக்கொள்ளக்கூடிய பிராயச்சித்தமா இருக்கும். இது வரைக்கும் நீ பண்ண பாவங்களை எல்லாம் போக்கணும் அப்படின்னா இதுதான் ஒரே வழி அப்படின்னு முனிவர் சொல்லிடுறாரு. அதனால புண்டரீகன் நேரா காசிக்கு போய் காசியிலிருந்து தேடி கண்டுபிடிச்சு தாய் தந்தையரை கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சு அந்த முதுமை நேரத்துல சேவை செஞ்சுக்கிட்டு வர்றான். அந்த மாதிரி ஒரு நிலையில தன்னுடைய தாய் தந்தையே தெய்வமா நினைச்சு அவன் வழிபாடு தொடர்ச்சியா பண்ணிட்டு வரும்போது அவனுடைய பெருமையை இந்த உலகத்துக்கு காட்டணும்னு பகவான் கிருஷ்ணர் நினைக்கிறாரு. பகவான் வந்து எப்போதுமே சில சோதனைகள் வைக்கிறது அவங்களுடைய அந்த பக்தனுடைய தெய்வீக குணங்களை உலகத்துக்கு வெளியில காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சில சோதனைகளை நடத்துவாரு, சில திருவிளையாடல்களை புரிவாரு. அதே மாதிரி பகவான் கிருஷ்ணரும் Rukmini தாயாரும் ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த புண்டரீகன் அப்படிங்கிறவருடைய வீட்டுக்கு வர்றாங்க. புண்டரீகன் வீட்டினுடைய வாசல்ல நின்னுகிட்டு கிருஷ்ண பகவான் என்ன சொல்றாருன்னா, நான் கிருஷ்ணர் வந்திருக்கேன், வீட்டுக்குள்ள யார் இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ உள்ள இருந்து அந்த பையன், அதாவது புண்டரீகன்கிற அவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, தன்னுடைய தாய் தந்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவன் வந்து சேவை பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்துல இந்த குரல் கேட்டோன்னே, யாரா இருந்தாலும் என்னால இப்ப வர முடியாது, எங்க அப்பா அம்மாவுக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள இருந்து அவன் குரல் கொடுத்துடுறான். ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காரு இருக்காரு இருக்காரு. Rukmini தாயாருக்கு கோபமே வந்துருது. உங்களை போய் இவ்வளோ நேரம் காக்க வைக்கிறானே அப்படின்னு சொல்லி, நீங்களும் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கூடவே சேர்ந்து நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேனேன்னு அவனுடைய அந்த தாய் தந்தை சேவையை நீ கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டே இரு, நீ அமைதியா இருன்னு சொல்லி தன்னுடைய மனைவியை சாந்தப்படுத்துறாரு கிருஷ்ணர். திரும்ப ரொம்ப லேட் ஆயிடுதே அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப குரல் கொடுக்கிறாரு கிருஷ்ணர். அந்த நேரத்துல வெயில் உச்சமா போயிடுது. எனக்கு வெயில் சூடு தாங்க முடியல, கால் பொறுக்க மாட்டேங்குது, நீ உள்ள இருந்து வெளியில வா, நான் கிருஷ்ணர் வந்திருக்கேன் அப்படின்னு திரும்பவும் குரல் கொடுக்கிறாரு. கால் சூடா இருந்ததுன்னா இந்த கல்லு மேல நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்ல தூக்கி உள்ள இருந்து வெளியில விட்டெறிஞ்சிட்டு எங்க அப்பா அம்மாவை நான் பார்த்துட்டு தான் வெளியில வர முடியும் அப்படின்னு திரும்பவும் புண்டரீகன் சொல்றான். அந்த கல்லு மேல Rukmini தாயாரும் கிருஷ்ண பகவானும் ரெண்டு பேருமே ஏறி நின்றுட்டு இருக்காங்க. இடுப்புல கையை வச்சுக்கிட்டு எட்டி எட்டி பார்த்தபடியே நிக்கிறாரு கிருஷ்ணர். அந்த நேரத்துல அவன் தன்னுடைய தாய் தந்தை சேவையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வர்றான் புண்டரீகன். நின்றுட்டு இருக்கிறது கிருஷ்ண பகவான்னு பார்த்தோன்னே பதறி போய், பகவானே நீ நான் உங்களையா காக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் மன்னிப்பு கேட்கறான். தாய் தந்தை சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யாரும் எதுக்காகவும் மன்னிப்பு கேட்க தேவையில்லை, கால அவகாசம் எடுத்ததுன்னா அதுக்காக நீ மன்னிப்பு கேட்கக்கூடாது, உன்னுடைய தாய் தந்தை சேவையில நான் மகிழ்ந்து போயிட்டேன், இந்த ஊர் இனிமே உன்னுடைய பெயர்னால Pandalpur அப்படின்னு அழைக்கப்படும், இந்த ஊர்லயே நான் குடிகொண்டு எல்லா மக்களுக்கும், அதாவது தாய் தந்தை சேவை செய்யக்கூடிய அனைவருக்கும் நான் அருள் பாலிப்பதற்காக இந்த ஊர்ல எழுந்தருளுவேன் அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணர் அங்கேயே நின்றுட்டாரு. அப்படிங்கிறது தான் பாண்டுரங்கனா இருந்து Rukmini தேவியோட நான் வரக்கூடிய பக்தர்கள் தாய் தந்தையரை வணங்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களையும் நான் தரக்கூடிய வகையில அவங்களுக்கு அருளாசி தருவேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கிருஷ்ண பகவான் கொடுக்கிறாரு. புண்டரீகனுக்கு காட்சி கொடுத்து பாண்டுரங்கனாக எழுந்தருளி செய்த நாள் தான் ஆஷாட ஏகாதசி ஆகிய இன்னைக்கு. அதனால இந்த நாள்ல நம்ம பாண்டுரங்கனையும் Rukmini தாயாரையும் வணங்கும் போது சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும், எல்லாருக்கும் வேண்டியதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம கதையா தெரிஞ்சுக்கிட்டது. இப்ப இந்த கதையிலிருந்து டேக் அவே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தாய் தந்தையரை முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடாம நம்ம பார்த்துக்கணும். அதுதான் பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. தன்னுடைய தாய் தந்தையருக்கு சேவை செஞ்சா அது இறைவனை போய் சேரும். அதனால கிடைக்கக்கூடிய பலன்களா எல்லா விதமான பாக்கியங்களும் சகல சம்பத்தோடு நம்ம நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இறைவனாகிய பகவான் கிருஷ்ணர் நமக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த நாள்ல பாண்டுரங்கன் Rukmini தாயாருக்கு நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல மிக சிறப்பான முறையில அலங்காரத்தோடு பூஜை நடந்திருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு கோலம் போட்டிருக்கேன். பாண்டுரங்கன் முகம் இருக்கிற மாதிரி ஒரு அவுட்லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். நாமம் விளக்கு, சங்கு சக்கரத்தோடு நாமம் விளக்கு ஏற்றிருக்கேன்.
அவுட்லைன் கொடுத்து அவருடைய மகர குண்டலங்கள் அப்படின்னு மீன் மாதிரியான காதில் அணிந்திருக்கக்கூடிய அந்த குண்டலங்கள் அப்படி இருக்கிற மாதிரி போட்டு அவருடைய கிரீடம், அவருடைய நெற்றி திருமண் அந்த மாதிரிலாம் போட்டு கழுத்தில் ஒரு நெக்லஸ் மாதிரி போட்டு எனக்கு தெரிஞ்ச வகையில் அழகாக பண்ணியிருக்கேன். ஸ்டென்சிலில் ஒரு சூப்பரான ஒரு குட்டி கோலம் போட்டு வச்சுருக்கேன். மாதுளம்பழங்கள் நிறைய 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 தட்டு நிறைய மாதுளம்பழங்கள் வச்சு இன்றைக்கி நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். பிள்ளையாருக்கு தாமரை இதழ்களால் அர்ச்சனை, வீட்டில் மலர்ந்த செம்பருத்தி மலரும் சாத்தியிருக்கேன். மகாலட்சுமி தாயார் தீப ஜோதியில் தகதகன்னு மின்னக்கூடிய வகையில் குத்து விளக்குகள் 2 ஏற்றி வச்சுருக்கேன். மகாலட்சுமி தாயார் குத்து விளக்கு, தாமரை மலர் வச்சு அழகாக ஒரு நாமம் விளக்கு அருமையாக ஏற்றி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு தெய்வீகமாக இருக்குது. இப்போது நம்ம பாண்டுரங்கன் Rukmini தாயாருடைய தரிசனம் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான சிலைகள். என்கிட்ட இருக்கிற சிலைகள் ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு விதத்தில் அழகுன்னா இது பேரழகாக இருக்கக்கூடிய 2 சிலைகள். இந்த கொலுபொம்மை ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். நல்ல 3 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு அழகாக 2 பேரும் நிற்பாங்க. டான்ஸிங் போஸ்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். நானே கட்டின மாலையும் இன்றைக்கி அணிவிச்சு துளசி மாலை போட்டு தாமரைப்பூ, சம்பங்கி, மஞ்சள் சாமந்தி, அப்புறம் ஒரு மஜந்தா சாமந்தி இப்படின்னு வச்சு அழகாக கட்டின மாலைகள் போட்டு வீட்டில் பூத்த செம்பருத்தி மலர்கள், தாமரை மலரெல்லாம் சாத்தி பாண்டுரங்கன் Rukmini தாயாரை இன்றைக்கி ஆராதனை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி செய்யப்பட்ட பூஜையின் பலன்கள் எல்லாருக்கும் கிடச்சி எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் அடையணும், சகல ஜீவராசிகளுக்கும் உணவு கிடைக்கணும் அப்படின்னு மனதார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தாய் தந்தையர் வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருக்கும் உடல் நலம் தேறி பிள்ளைகளோடு இருக்கக்கூடிய அணுக்கமான உறவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனசார நான் பாண்டுரங்கனையும் Rukmini தாயாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.